எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். இஸ்லாமியர்களின் பாதுகாவலர் என்று சொல்லிக்கொள்ளும் திமுகவின் மூன்றாம் தர பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இப்பொழுது இஸ்லாமியர்களையும் விட்டு வைக்கவில்லை. திரு விஜய் அவர்கள் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை நடத்தினார். அதில் நிறைய பேர் இஸ்லாமியர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கு இந்த கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்கிறான்னா, இஸ்லாமியரை பார்த்து நான் கேட்டேன், எதுக்குடா அங்கே போனீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, நாங்கள் எல்லா இடத்துக்கும் போவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு இவன் என்ன பதில் சொல்கிறான் பாருங்கள். அதுக்கு நீங்கள் எச்ச சோறு திங்கலாம் அப்படின்னு சொல்கிறான். மேடையில் நின்று மைக்கு பிடிச்சிக்கிட்டு அவ்வளோ மக்கள் முன்னாடி எச்ச சோறு தின்னுங்கன்னு சொல்கிறதுக்கு இவனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். இது அவனாக சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை, அனுமதியோடு தான் சிவன் பேசியிருப்பான். இஸ்லாமியர்கள் எல்லாம் இவர்கள் சொல்படி தான் இருக்கணுமா? இவர்களுக்குத்தான் இஸ்லாமியர்களோட தயவு தேவை. பாஜகவை காட்டி காட்டி பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாஜகவை விட இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் இவர்கள் தான். இதை இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்வார்கள்.
அவன் நோன்பு திறக்க வரானா, அதுக்கு ஒரு 4 பாய் வேற நிற்கிறான். கேட்டேன், நான் கேட்டேன், ஏன் பாய் இது நியாயமானு கேட்டேன். அவன் சொல்கிறான், எல்லா இடத்துலையும் நாங்கள் 4 4 பேர் இருப்போம், யார் நல்லது, இதுக்கு எச்ச சோறு துண்ணலாண்டான்னு.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியின் இந்த பேச்சுக்கு இஸ்லாமியர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. விஜய் அவர்கள் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடந்து முடிந்து இத்தனை நாட்களுக்கு பிறகு இப்பொழுது எதற்காக இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுகிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை டாஸ்மாக் ஊழலை மறைப்பதற்காக திசை திருப்புகிறார்களோ என்னமோ தெரியல. இந்த ஆட்சியில் எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரியுது, விஜய் அவர்களை பார்த்து திமுக காரங்க ரொம்ப பயந்து போயிருக்காங்க. டாஸ்மாக் முறைகேடு தவறு செய்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, டாஸ்மாக்கில் இவ்வளோ பெரிய ஊழல் செஞ்சதற்கு அனுபவம் வாய்ந்த நுட்பமான மூளைகளால் மட்டுமே முடியும்னு சொல்லியிருக்கார். ஆமாம், விஜய் அவர்கள் சொல்கிறது சரிதான். ஏன்னா டாஸ்மாக்கே ஒழிப்போம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தது. டாஸ்மாக்கில் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் அதில் ஊழலும் செய்து கோடிக்கணக்கில் கொள்ளை அடிச்சிருக்காங்கன்னா அதுக்கு அனுபவம் வாய்ந்த நுட்பமான மூளை இருக்கிறவங்களால் மட்டும்தான் செய்ய முடியும். டாஸ்மாக் ஊழலை பற்றி அமலாக்கத்துறை சொல்வதை பார்க்கும்போது வெற்று விளம்பர மாடல் திமுக அரசு பற்றி ஒரு ஊழல் இலக்கியமே எழுதலாம்னு சொல்லியிருக்கிறார் திரு விஜய் அவர்கள் தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கார். மகளிர் உரிமை தொகை வழங்குவதை பெருமையாக பறைசாற்றும் இதே அரசு தான் மக்கள் நலனை கெடுத்து மதுவிற்கும் அடிமையாக்கும் மது விற்பனையும் செய்கிறது. அதே மதுவை வைத்துதான் முறைகேடு நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது.
எவ்வகையிலும் இது போன்ற முறைகேடுகளை ஏற்கவே இயலாது என பொதுமக்களே கோபத்தில் கொந்தளிக்க தொடங்கியுள்ளனர். ஊழலில் காட்டாற்றையே உருவாக்க வல்லவர்கள் என்பதே திமுகவின் ஆட்சி அதிகார வரலாறு என்று திரு விஜய் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். திரு விஜய் அவர்கள் அறிக்கை கொடுப்பது வரவேற்கத்தக்கது. அறிக்கையோடு நிற்காமல் நேரடியாகவும் மக்களுக்காக பேச வேண்டும். திமுக அரசு பற்றி ஒரு ஊழல் இலக்கியமே எழுதலாம்னு சொல்லியிருக்கிறார் திரு விஜய். நாம் என்ன சொல்கிறோன்னா, ஒரு மெகா சீரியலே எடுக்கலாம்னு சொல்கிறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.